ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுருங்க.
அக்கா, ரேவதி மச்சி வந்தா இதை கொடுத்துருவீங்களா? கவிதாவும் ரேவதியும் எங்க இருக்கு? எதுல?
ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க உறவுகளே, லைக் போடுங்க, லைக் போடுங்க. எப்போதுமே காட்டுலயே வேலை பார்த்துட்டு இன்னைக்கு தான் இவ்வளோ சூப்பராக கிளம்பியாச்சு. ஹாய் காஞ்சிபுரம் லக்ஷ்மன், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் மேக்கப் அதிகமாக இருக்கு. எப்போதுமே மேக்கப்பே போட மாட்டேன். இன்னைக்கு தான் மேக்கப் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. மேக்கப்ல முகத்துல ஒன்றும் போடலப்பா. பவுடர் மட்டும் அடிச்சுட்டு ஒரு பொட்டு மட்டும் வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். வேற ஒண்ணுமே கிடையாது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
லைவ் சாப்பிட்டீங்களா?
ஆ
லக்ஷ்மணன் காஞ்சிபுரம் அண்ணா ஹாய், எப்படி இருக்கீங்க? வரேன்னு சொல்லிருந்தீங்க, வரலையா நீங்க?
அவங்க அவங்களும் விவசாய அக்கா தான்.
புரியல.
ஆ, விமலா சுரேஷ் அவங்க.
ஆ தெரியும் தெரியும். லக்ஷ்மணன் காஞ்சிபுரம் அண்ணா.
ஆ கரெக்டா வணக்கம் சொல்றாங்க உங்களுக்கு.
வாங்கண்ணா, சாப்பிட்டீங்களா?
இவங்க வாரம்னு சொல்லியிருந்தாங்களா?
ஆ வரதா என்னன்னு தெரியல, கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. காலை வணக்கம்.
காலை வணக்கம் தான் சொல்லியிருக்காங்க. வணக்கம் அங்கவை சங்கவை. வணக்கம் அங்கவை சங்கவை. அங்கவை சங்கவை எல்லாரும் ஃபங்க்ஷனில் இருக்கிறீர்கள். ஆமா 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 ஆமா. ஒரு அவார்டு ஃபங்க்ஷன், விவசாயத்துக்காக அவார்டு வாங்க வந்திருக்கோம் இந்த வாட்டி.
ஆமா, உங்களுக்கு தான் எடுக்க சொன்னாங்க. ஆ ஆமா ஆமா. திருச்சியில் ஃபங்க்ஷன் என்று சொன்னீங்களே, ஆவதா? அது ஆமா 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 ஆமா. விவசாயம் பண்ணா அவார்டு தராங்களா? ஆமா அதேதான். ஆமா அதேதான். விவசாயத்துக்காக இந்த அவார்டு. ஹாய் ஹாய் விமலா பாரதி அக்கா. ஆமா ஆமா, அந்த இருக்கா.
ஹாய்ண்ணா.
ஆமா ஏக்கா சரி காட்டுங்க, அப்படியே காட்டுங்க. ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அதான் வியூஸ் தான் இருக்கு, நிறைய தான் இருக்காங்களே. ஹாய் ஆண்டி சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசா சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப். என்ன பட்டு பாவாடையில் பட்டு சேலையில் கட்டியிருக்கீங்க? கல்யாணம் என்ன சாப்பாடு? கறிக்குழம்பா? எனக்கு கொஞ்சம் கொடுப்பீங்களா? தமிழ் செல்வி அக்கா பார்த்தீங்களா? தமிழ் செல்வி அக்கா யாருன்னு தெரியலையே. நீ அவார்டு வாங்க போன இல்ல என் ஃப்ரெண்டு கூட போறேன்ப்பா. அப்படியா? தெரியல. இப்ப அருண்குமார் யாருன்னு தெரியலையே. அருண்குமார் ஹாய் அருண்குமார். தமிழ் செல்வி அக்கா யாருன்னு தெரியல. தமிழ் செல்வி அக்கா யார் தெரியுமா? தமிழ் செல்வினா யாருன்னு தெரியுமா?
தமிழ்ச்செல்வி தெரியலையே. தெரியலையேண்ணா.
தெரியல தெரியல சொல்ல. பாசமலர் விஜயகுமார் அண்ணா.
ஆ.
குட் மார்னிங், காலை வணக்கம், காலை வணக்கம். தமிழ் செல்வி தர்மபுரி மாவட்டம். அப்படியா? தெரியலையே, எனக்கு தெரியல தெரியல. போடா நாய். நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சரி பேசுங்க. அதியமான் கோட்டை தமிழ் செல்வி. அப்படியா? சரி சரி சரி. நீங்க போல. ஆமா ஆமா, எல்லாரும் ஒரே இடத்துலதான் இருக்கோம். குட் மார்னிங், காலை வணக்கம், காலை வணக்கம்ப்பா. எல்லாருமே லைவ் போட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் லைவ் போடுன்னு வந்தேன். உங்களுக்கு எந்த ஊர்? நான் திருநெல்வேலி, திருநெல்வேலி. பாசமலர் மணிக்கு திருச்சி வந்தீங்க. திருச்சியில இருக்கீங்களா? ஆமா ஆமா, திருச்சியில. திருச்சியிலே தான் இருக்கும், திருச்சியிலே தான் இருக்கும். புதுசா சேனலுக்கு வந்தவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் அவார்டு ஃபங்க்ஷனா? அவார்ட் ஃபங்க்ஷனே தான், அவார்ட் ஃபங்க்ஷனே தான்.
இப்ப பாட்டு போட்டாங்கன்னா அவ்வளவுதான், லைவ் கட்டு தான். பாட்டு போடுற வரைக்கும் தான் லைவ். பாசமலர் விருது வாங்க வீடியோ போடுங்க. கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. எப்படி இருக்கீங்க சொல்லுங்க அக்கா. எலும்பா சிக்காவா? புரியலையே, என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையேப்பா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றிப்பா. வெரி நைஸ் உங்க ட்ரெஸ். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
ஒரே ஒரு நிமிஷம். சப்போர்ட் பண்ண சொல்லு, நான் போட்டோ எடுத்துக்கிறேன். ஒரு நிமிஷம் எந்திரிக்கணும்.
நான் சொல்றேன், நான் அந்த லைவ் போட்டுட்டு இருக்கேன், வாரேன் கண்டிப்பா உங்களோட ரேட் சொல்லி கொடுக்குறேன். குட் மார்னிங் அக்கா, காலை வணக்கம். பாசமலர் மாரியம்மன் பண்ணி வந்திருக்கீங்களா? தரிசனம் பண்ணி வந்துருங்க. சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம்ப்பா. காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யாருமே லைக் தான் போடவே மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் போட்டு விடுங்க உறவுகளே. வணக்கம் எம்ஆர் சாய் ராஜகுமார், வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம். பேருந்து பயணம். ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா. ஹாய் ஹாய், நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? நான் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கேன். வணக்கம் நேசமணி, நான் பிஜிலி சிங்கப்பூரிலிருந்து. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க யூடியூப்ல இருக்கீங்களா? சொல்லுங்க. மை பிஜிலி.
எப்போ வந்தீங்க?
நாங்களாம் காலையில 4:30க்கே வந்துட்டோம்.
4:30க்கு வந்தீங்களா? எங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணீங்க?
ஆ, இங்கதான்.
உள்ள உள்ள இருக்காங்களா?
ஆ, யாரு?
நம்ம கூட வந்தாங்க 2-3 பேர் வராங்க போல.
ஆமா ஆமா. ஹாய் ஹாய் முருகன் ஹாய் சொல்லியிருக்கீங்க.
கிளம்பி வரேன். உட்காரு.
அழகி வணக்கம். வணக்கண்ணா வணக்கண்ணா. எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தெரியாதே தெரியாதே. என்ன ஃபங்க்ஷன்? அவார்ட் ஃபங்க்ஷன். தங்கிலீஷ் தெரியாதான்னு கேட்டிருக்கீங்க. தெரியாதேப்பா, ஓரளவுக்கு தமிழ்ல சொல்லுங்க. எனக்கு அவ்வளவு இங்கிலீஷ் படிச்சு சொல்ல தெரியல. அது சவுண்டு ஓவரா கேக்குதுல்ல, அதனால சொல்ல தெரியல. சாரி, எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஓகே, சாரி சாரிப்பா சாரி. அவார்ட் ஃபங்க்ஷனா சிஸ்டர்? ஆமா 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 ஆமா. அசோக் தேவி கோமாளி சிஸ்டர். அசோக் தேவி கோமலா சிஸ்டர் வந்துட்டாங்களா? அவங்களாம் ரூம்ல கிளம்பிட்டு இருக்காங்க. நாங்க இங்கே வந்து இங்கே. ஹாய் வணக்கம். திருநெல்வேலியிலிருந்து பாலகிருஷ்ணன். வாங்கண்ணா வாங்கண்ணா. நேசமணி இன்று கதை சொல்லக்கூடாது, காரியமாக பேச வேண்டும். கதையே இல்லை, சும்மா சிம்பிளா. திருச்சியில அவார்டு சொன்னாங்க. திருச்சியில எங்க அவார்டுன்னு? திருச்சி தான். அப்படியா அக்கா? இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிருக்கோங்க. சரி சரி, ரொம்ப நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா. நாளைக்கு நிறைய கதை சொல்றேன்னா வந்துட்டு வீட்டுல வந்து நிறைய கதைங்கள்லாம் நடந்திருக்குல, அதெல்லாம் வந்து நாளைக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது இன்னும் ஒரு வாரம் ஓடும் அந்த கதைலாம். நீங்க தான் கேட்க தயாரா இருக்கணும். அவ்வளவுதான். இல்ல, நீங்க தான் கதை கேட்க தயாரா இருக்கணும். ஹாய் ஹாய் எல்லாருமே இன்னைக்கு புது உறவுகளா நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லாமே சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு வந்து லைக் போட்டுருங்க உறவுகளே. யாருமே லைக் போட தான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். லைக்கை போட்டு விடுங்க. இப்ப பாட்டு போட்டாங்கன்னா லைவ் கட் ஆயிரும், அவ்வளவுதான். உங்க நேம்? என்னோட நேம் நேசமணி. நேசமணி. அங்கே இருக்கும் மற்ற கொஞ்சம் காட்டுங்க. அது நிறைய பேர் இருக்காங்க, எல்லாமே லைவ் போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு கதை நாயகி. ஆமா அக்கா. குமாரவேல் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணியிருக்கேன். Okay okay. Hi hi, how are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே பிஸியாவே இருக்காங்க. எல்லாமே லைவ் போட்டுட்டு இருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்க சேனல்ல லைவ் போடுறாங்க. எல்லாத்தையும் இன்னைக்கு தானே சந்திக்க முடியுது. அக்கா குமார் விளையாட்டு போட்டு இருக்கேன். அப்படியா? சரிப்பா சரிப்பா, கண்டிப்பா போய் பாக்குறேன் பாக்குறேன். எல்லாம் இப்பதான் செட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்துல பாட்டு போட்டுருவாங்க. மணி 9 மணி ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு 10 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் ஃபங்க்ஷன். ஆ என்ன ஃபங்க்ஷன்? அவார்ட் ஃபங்க்ஷன் தான். இதுல வைங்க, இதுல வைங்க, இதுல வைங்கக்கா. அவார்டு ஃபங்க்ஷன் இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ பண்ணுங்க. நேசமணி இது என்ன ஃபங்க்ஷன்? அவார்டு ஃபங்க்ஷன்னா. Okay, super super. Okay okay. இது விவசாய வேலை பார்க்குறேன்ல, அதுக்காக இந்த அவார்டுண்ணா. அவார்டு அவார்டு. உங்களுக்கு அவார்டு இருக்கா? ஆமா ஆமா, உங்களுக்கு அவார்டு இருக்கா? இருக்கு இருக்குப்பா இருக்குப்பா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. விழா இரண்டு வார்த்தையில் பேசுங்க. இன்ஸ்டாவில இருக்கீங்களா? இன்ஸ்டாவில இருக்கேன் இருக்கேன் இருக்கேன். இதுலயே தான் இருக்கு இன்ஸ்டாகிராம் ஐடி, இதுலயே தான் இருக்கு. மேல டேக் பண்ணியிருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்க. அக்கா விவசாய அக்கா அந்த இருக்காங்க பாருங்க, விமலா சுரேஷ் அந்த அக்கா வந்திருக்காங்க. பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் தைரியமாக பேசுங்க. கண்டிப்பா பேசுவேன். முருகேசன் சி அக்கா, இன்ஸ்டாகிராம் நிறைய வீடியோ லைக் போட்டு இருக்கேன், நீங்க பார்க்கவே இல்லை, ஃபாலோ பண்ணுங்க. ஓகே ஓகே, ரொம்ப கண்டிப்பா கண்டிப்பாப்பா. ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன function? Award function. J Guru hi அக்கா சொல்லியிருக்கீங்க. ஏஆர்எஸ் முருகேசன் அவங்க பேரு. சரிப்பா சரிப்பா சரிப்பா. திருநெல்வேலியில் பெருமையை காப்பாற்ற வேண்டும். கண்டிப்பா கண்டிப்பா. குட் டே. ரொம்ப நன்றி நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா. கண்டிப்பா திருநெல்வேலி பெருமையை காப்பாத்திரும். கெத்தா காமிப்பா. ஹாய் ஆண்டி சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா ஹாய் ஹாய் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர். உங்க சாரி சூப்பர். ரொம்ப ரொம்ப நன்றி. கூப்பிட்டா வருவியா? யாரையும் வேற யாரையும் போய் கூப்பிடு நாய. அக்கா நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? திருச்சி. எங்க இருக்கீங்க? திருச்சியில. திருச்சியில கியூட்டா இருக்கு. உங்க ஃபர்ஸ்ட் டைம், உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? Okay okay. கல்யாணமா? இல்ல இல்ல, அவார்டு ஃபங்க்ஷன், அவார்டு ஃபங்க்ஷன். கல்யாணம்லாம் ஒன்றும் கிடையாது. பஞ்சு பிச்சை உங்களுக்கு தெரியுமா? தெரியுமே தெரியுமே. ஃபர்ஸ்ட் நான் தான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி இது பண்ணேன். சிக் நாய் போ நாய். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு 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 சாப்பிட்டாச்சு. லைவா? அஞ்சு அக்காவும் லைவ் தான் போட்டிருக்காங்க. நீங்க திருநெல்வேலியா? நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. திருநெல்வேலி திருச்சியில பிளேஸ் சொல்லுங்க. நீங்க திருச்சி தான்? ஆமாம்மா, நான் திருநெல்வேலிப்பா. திருநெல்வேலி, திருநெல்வேலில இருந்து திருச்சிக்கு வந்திருக்கேன். அஞ்சு உத்தமி அக்காவும் லைவ் போட்டுட்டு இருக்காங்க. அவங்க சேனல்ல லைவ் போடுறாங்க.
Okay okay. ம். ரொம்ப நன்றி நன்றிப்பா. உங்க நேம் என்ன? என்னோட நேம் நேசமணி. நேசமணிப்பா. திருச்சியில பிளேஸ் சொல்லுங்க அக்கா. இது என்ன பிளேஸ்ன்னு தெரியலையேப்பா. திருச்சியில நடக்குது. பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டுக்கு எய்த்தாக்குல. வணக்கம் சிலுக்கு. வணக்கம் வணக்கம் வணக்கம். நீங்க திருச்சியில இருக்கீங்களா? ஆமா ஆமா. திருநெல்வேலி, என்னோட ஊர் திருநெல்வேலி. ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல அங்க. நம்பர் கொடுக்கலாம். நான் திருச்சி தான் இருக்கேன். அப்படியா? சரிப்பா சரிப்பா. சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல. Okay okay. அஞ்சு அக்காலாம் இன்னும் வரல. அசோக் தேவி அக்காவும் இன்னும் வரல. எனக்கு தென்காசி மாவட்டம், இருப்பது கோவையில். ஓகே ஓகே, வாழ்த்துக்கள். நான் திருநெல்வேலி. இன்னைக்கு தான் திருச்சிக்கு வந்திருக்கேன். திருச்சி வந்து பார்க்க முடியுமா? முடியாது. நான் 11 மணிக்கே கிளம்பிடுவேன். இப்போ கிளம்பிடுவேன் கொஞ்ச நேரத்துல. நானே முன்ன கூட்டி கேட்டிருக்கேன். கோழி எல்லாம் தனியா விட்டுட்டு, கோழி எல்லாம் தனியா விட்டுட்டு வந்திருக்கேன். அக்கா ஒரு பெண் கேட்க கமாண்ட் கேளுங்க. அக்கா ஒரு பெண் கேட்க கமாண்டு கேளுங்க. புரியலையே. ஏஜ் 13. அவனுக்கு அறிவு இல்லக்கா. அப்படியா? Sorry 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 sorry. அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. நாளைக்கு நம்ம வந்து வீட்டுல லைவ் போடுவோம்ல, அப்ப பேசிக்கலாம். கோழி மாடெல்லாம் தனியா தான் விட்டுட்டு வந்திருக்கேன். வெயில் அதிகமா இருக்கு, அதுல வெளில படு சை நாய் போனாய். எல்லாரும் கேள்வி கேக்குறீங்க, ஆனா யாருமே லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் போடுங்க ஒரு ஒரு. அக்கா என் தங்கச்சி எந்த ஊர்ல இருக்கு? எந்த தங்கச்சிப்பா? மண்டபத்தில் இருந்து நிறைய பேர் லைவ் போடுறாங்க. ஆமா ஆமா, அக்கா தங்கச்சி இங்கதான் கட்டி கொடுத்துருக்கேன். அப்படியா? சரிப்பா சரிப்பா சரிப்பா. நிறைய பேர் லைவ் போட்டுட்டு தான் இருக்காங்க. நான் கொஞ்ச நேரம் தான் நான் லைக் போட்டு இருக்கேன். ஹாய் அக்கா. நீங்க உங்க
அக்கா அக்கா ஒரு நிமிஷம் தம்பிக்காண்டி வீடியோ 5 செகண்ட்
என்ன என்ன வீடியோ
வீடியோ போட
உங்களை எடுக்கணுமா?
இல்ல எங்க கூட வந்து ஜாயின்
டீமா எல்லாம் சேர்ந்து எடுக்கலாம்ண்ணா.
எல்லாருமே 5 5 நிமிஷம் மொத்தமா உட்காந்து ஒரு வீடியோ.
ஆ ஆ
ஒன்னொன்னா வந்து சத்தமா உட்காரு.
அதுல இருக்குன்னு போடா லூசு, நீ தான் லூசு, நான் ஒன்றும் லூசு இல்ல. ஹாய் அக்கா. ஏ போ நாயி, போய் வேற வேலை இருந்தா பாரு. கோவப்படாதீங்க, வாங்க வாங்க வாங்க.
கவிதாக்கா, இவனை ஒரு 10 நிமிஷம் வைங்களேன்.
எங்க சென்னைக்கு
நான் வீடியோ மட்டும் எடுத்துட்டு வரேன்னா யாரும்
சப்போர்ட் பண்ணுங்க. லைக் 14. அப்படியாண்ணா? சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. அக்கா தம்பி ஸ்டாலின் ஃபாலோ பண்ணுங்க. அக்கா உங்க நம்பர் கிடைக்குமா? 15வது லைக். சீனிவாச மகால் உங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா?
தெரியாது.
சீனிவாச மகால் இருக்கும் உங்களுக்கு வணக்கம். நீங்களும் இங்கேயா இருக்கீங்க? பாய் பாய் தம்பி, சாப்பிட்டேன் இருக்கேன். Okay okay. உனக்கு என்னடா பிரச்சனை? போடா நாய். நெல்லை முத்து மாரி மச்சி என்ன பண்றாங்க? நெல்லை முத்து மாரி அக்கா, நெல்லை முத்து மாரி இருந்தா இருக்காங்க, இருங்க உங்ககிட்ட காட்டுறேன். கேப்டன் பிரபாகரன் உங்களை கேக்குறாங்க.
அப்படியா? எங்க இருக்காங்க?
இந்த
ஐயோ, கொடுங்க. மச்சி ஹாய், எப்படி இருக்கீங்க? சாலாம் நாங்க இங்க திருச்சிக்கு வந்துட்டோம். இந்தாங்க.
நெட்வொர்க் ஆமா ஆமா, சுத்துதே சுத்துதே போயிடுச்சு. அதான் ஃபோன் வந்துச்சு. என் பேர் அவங்க கிட்ட சொல்லுங்க. பேசிட்டாங்க பேசிட்டாங்க. நெட்வொர்க் பிடிக்கலையா?
போங்க
ஹாய் மச்சி வணக்கம். போயிட்டாங்க அவங்க. அவங்க யாரோ லைவ்ல இருக்காங்க, வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க, பிஸியா இருக்காங்க.
நீங்க தான் லைவ் எடுத்து பின்னாடி ஆளாங்க.
அவங்க இதுக்கு போயிட்டாங்க. அந்த அக்கா போயிட்டாங்க. அவங்க வேற யாருக்கோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. வீடியோ லைவ் போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். லைவ் போடல, யாருக்கோ வீடியோ எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப பிஸியா இருக்காங்க அக்கா. நைஸ். Okay okay. ரொம்ப அக்கா ப்ளீஸ் நம்பர் கிடைக்குமா? நம்பர்லாம் இல்ல, நான் நம்பர்லாம் யாருக்கும் தரக்கூடாது. சாப்பிட்டீங்களா நீங்க? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா நீங்க? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? ரோஸ் ஃபேமிலி எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Okay okay. Rose family all the best. Okay okay. ரொம்ப நன்றி நன்றி. பாய் சொல்லிட்டீங்களா? பாய்ப்பா. நானும் லைவ் முடிக்க தான் போறேன். அவ்வளோதான். நம்ம ஃபங்க்ஷனை பார்ப்போம். ஃபங்க்ஷனில் அவார்டை வாங்கிட்டு டக்குன்னு வந்து கிளம்பணும். நான் வந்துட்டேன். அப்படியா அக்கா? தம்பி எங்களை ஏமா எது எதுவும் ஏத்துக்குவீங்களா ப்ளீஸ்? Okay okay. இப்படி கண்ணை பொத்தி விளையாடுங்க. இப்படி கண்ணை பொத்தி விளையாடுங்க. இப்ப விளையாடுற அளவுல இல்லைன்னா அக்கா தம்பி நல்லா பையன். நான் யாருக்காகவும் நம்பர் தர மாட்டேன். தம்பி சப்போர்ட் பண்றேன். Okay okay. இதா இருக்காங்க முத்துமாரி அக்கா. என்ன லைவ் போடுறீங்க? எங்க இருக்கீங்க? திருச்சியில. இப்படி கண்ணை பொத்தி விளையாடுங்க. என்னன்னா கண்ணை பொத்தி விளையாட, கண்ணை பொத்தி என்ன விளையாட? கியூட்டா இருக்கீங்க. Okay okay. ரொம்ப நன்றி நன்றி. இப்படி கண்ணை பொத்தி, ஆனா கண்ணெல்லாம் பொத்தியாச்சுனா பொத்தியாச்சுனா எனக்கு சேர்த்து கப்பு வாங்கி வாங்க. ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. கண்டிப்பா வாங்கிட்டு வரேன் நான். ஓகே பாய். நாளைக்கு வரேன். நாளைக்கு வாங்க வாங்க, நிறைய கதை சொல்றேன். கண்டிப்பா இதெல்லாம் நீங்க குடுக்குற ஆதரவுனால தான் எனக்கு இந்த கப்பு கிடைக்குது. அது எல்லாமே உங்களுக்கு தான் சமர்ப்பணம்.
உனக்கு அப்படி சொன்னா பிடிக்காது.
இப்படி உங்க சுத்தி இருக்கிறவங்கள காட்டுங்க.
பாப்பா புரியல. ஆமா, ஒத்தையிலே டீ ஒத்தையிலே குடிக்கிறது அந்த லட்சணம் ஒத்தையில சாப்பிட்றது.
உங்களை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க.
நான் தான் அந்த சேனல் திறந்து முடியும். நான்
அது ஒரு இது எந்த ஊர்? திருச்சி. இது விமலா சுரேஷ் அக்கா.
அது சென்னையில உள்ளவங்க ஒருத்தவங்க. கருப்பு தான் எனக்கு புடிச்ச கலரு. யாரையாவது இப்படி கண்ண பொத்தி விளையாட சொல்லுங்க. யாரையாவது இப்படி கண்ண பொத்தி விளையாட சொல்லுங்க. நிகழ்ச்சி 10 மணிக்கு ஆரம்பம். ஆரம்பிச்சா சீக்கிரம் எனக்கு ஆரம்பிச்சா குடுத்துட்டு நான் கிளம்பிருவேன் வீட்டுக்கு. என்ன நிகழ்ச்சி? அவார்டு ஃபங்ஷன்னா யாரையாவது இப்படி கண்ண பொத்தி. ஆனா இப்பலாம் விளையாட மாட்டாங்கண்ணா. இந்த டயத்துல நீங்க சாவல். Okay, hi sweetie. Okay okay, ரொம்ப நன்றிப்பா நன்றிப்பா. பாசமலர் சுரேஷ் பாசமலர் நேசமணி பாசமலர் விருதுகள் வாங்க வேண்டும். ஆமா ஆமா, இந்தா இருக்காங்க அக்கா. என்னக்கா ஒரே கூட்டமா இருக்கு. கல்யாண மண்டபமா? இல்ல இல்ல. ஹாய் அக்கா, வாங்கக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன அவார்டு? நான் விவசாய வேலை பார்க்கறதுக்காக இந்த அவார்டு எனக்கு கிடைக்குதுப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுனாக்கா, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. கல்யாண மண்டபத்தில் இல்லையா ஒரு வேலை மகளிர் வா. சரி ஓகே உறவுகளே, பாய் உறவுகளே. இது அவார்டு ஃபங்க்ஷன்னா, இது award function. Okay, bye bye bye. Award ஃபங்க்ஷனா? ஆமா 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 ஆமா. நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். ஓகே பாய் உறவுகளே, எல்லாருக்கும் பாய்.